தம்பிக்கு என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா புறங்கையில் வந்து எலும்பு உடைஞ்சு போச்சுங்க மக்களே. ஆமாங்க மக்களே, என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா தம்பி கொஞ்சம் கோவத்தில் சேவத்தில் ஒரு குத்து குத்தி இருக்காரு. அப்போ என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து எலும்பு உடைஞ்சு போச்சுங்க. ஆமாங்க, எலும்பு உடைஞ்சதில் பார்த்தீங்கன்னா நேராக நம்ம வைத்தியசாலைக்கு வந்துட்டார். வந்ததுக்கப்புறம் நாம என்ன பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு உடஞ்ச எலும்பை கரெக்டாக எடுத்து பொருத்தி கரெக்டாக மொத கட்டு நம்ம போட்டுட்டோங்க. மொத கட்டு போட்டு திரும்ப ரெண்டாவது கட்டுக்கு வந்துருங்க தம்பின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சு வச்சிட்டோம். பார்த்தீங்கன்னா தம்பி ரெண்டாவது கட்டுக்கு வந்துருந்தாருங்க. ரெண்டாவது கட்டில் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு என்னால் கையில் மடக்க முடியுது, அந்த அளவுக்கு பெயின் இல்லை. முதல்ல இந்த மாதிரி முதல்ல என்னால் மடக்கவே முடியல, கொஞ்சம் கை வீக்கமாக இருந்துச்சு. அதனால என்னால் எதுவும் பண்ண முடியலன்னு சொன்னார். இப்போ என்னால் நல்லா மடக்க முடியும்னு சொன்னார். சரின்னு சொல்லிட்டு மூணாவது கட்டுக்கு நம்ம வர சொல்லிட்டோம். மூணாவது கட்டு பார்த்தீங்கன்னா வந்து செக் பண்ணி பார்த்தா சூப்பராக எலும்பு ஒட்டி இருந்ததுங்க. அதுக்கப்புறம் நாம என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா கடைசி கட்டை போட்டு திரும்ப தம்பி வந்து நம்ம வெயிட் தூக்க வச்சோம். வெயிட் பார்த்தீங்கன்னா சூப்பராக தூக்கிட்டு நம்ம வைத்தியசாலையிலேருந்து தம்பி கிளம்பிட்டாருங்க. நம்மளோட எலும்பு வைத்தியசாலையில் எலும்பு முறிவுக்கு பார்த்தீங்கன்னா மூணை கட்டில் நம்ம விரைவில் குணப்படுத்திடலாங்க. நம்மளோட வைத்தியசாலை எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் டு சத்தியமங்கலம் மெயின் ரோட்டில் இருக்கிற காசிபாளையம் அப்படிங்கிற ஊரில் தான் நம்மளோட வைத்தியசாலை வந்து லொக்கேட் ஆயிருக்குங்க மக்களே. அப்புறங்க நான் மீண்டும் இன்னொரு பதிவில் நான் உங்களை பார்க்குறேன். பாய்.